ஐயையோ, நான் எப்படி போய் இந்த விஷயத்த அந்த உங்ககிட்ட சொல்லுவேன்னு தெரியலையே. இவர் வேற சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாரு, போய் டேமேஜ் ஆயிடுச்சு ஏதாவது சொல்லுமான்ட்டு. நான் என்ன சொல்றது, இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
என்னம்மா ரதி, ட்ரெஸ்லாம் எடுத்துட்டியா? ஆ, கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் எடுத்துட்டிங்கன்னா சொல்லு. அங்கே அம்மாவும் அத்தையும் வேறு ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன வாங்கியிருக்காங்கன்னு தெரியல.
ஆ, என் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நான் ஆக்சுவலாக ரெண்டு புடவை எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு. சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா? அதுவும் அந்த பிங்க் கலர் சான்ஸே இல்லை.
ஐயையோ, இவங்க வேற ஆர்வமாக அவங்க புருஷன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்களே. சரி சமாளிப்போம். மேடம்.
ஏய் ஹாய், என்னோடய ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டீங்களா? பில் போட்டிங்களா சொல்லுங்கள், நாங்கள் பே பண்ணிவிட்டு கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு மேடம், நீங்கள் கேட்ட அந்த ஒரு சாரியை தவிர. சாரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஓனர் வந்து அதை வந்து டிஸ்பேட்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னது டேமேஜா? இல்லையே, நான் பார்க்கும்போது ஒரு டேமேஜ் கூட இல்லையே. மேடம் சும்மா குட்டி டேமேஜ்னால் பரவாயில்ல மேடம், நாங்கள் அது ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் அதை கொடுங்க.
மேடம், குட்டி டேமேஜ்னால் பரவாயில்ல மேடம், நாங்கள் அது மேலே எம்ப்ராய்டிங் டிசைன் அது ஏதாவது நாங்கள் பண்ணிக்கிறோம். முத முதல்ல என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா, ப்ளீஸ்.
சார் ப்ளீஸ் நீங்களாவது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இந்த மாதிரி டேமேஜ் சாரியோ இல்லை ஏதாவது ஒரு பீஸையோ நாங்கள் வந்து சேல் பண்ணால் எங்களோட ரெப்புடேஷன் ஃபெயில் ஆகும் சார். அது எங்கள் ஓனருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ நாங்கள் சேல் பண்ணணும்னா அந்த டேமேஜ் இருக்கிறத நான் சொல்லியிருக்க கூட தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். Sorry sir.
சரிம்மா, இப்போ என்ன ஒரு புடவை தானே, நம்ம அதை விட நல்லா காஸ்ட்லியாக வேறு புடவை வாங்கிக்கலாம். மூஞ்சி அப்படி வச்சுக்காத, வா கிளம்பலாம்.
அது எப்படி? நான் பார்க்கும்போது நல்லா தானே இருந்தது. ஒரு வேளை மீனா பார்த்த வேலையாக இருக்குமோ? ச்சே ச்சே, இருக்காது. அவளுக்கு இந்த அளவுக்கெல்லாம் மூளை இல்லை. வேற எப்படி? நான் பார்க்கும்போது டேமேஜே இல்லையே. சரி, நமக்கு இல்லைன்னு இருந்திருக்கு, வேற ஏதாவது புடவை எடுத்துகிட்டு போவோம்.
வாங்கே சார் வாங்கே, நம்ம ரொம்ப ஹாப்பி உங்கள் பர்ச்சேஸுக்கு. அந்த சாரீ கொடுத்துட்டாங்களா? ஆனால் நீங்கள் யாருக்கு எடுத்தீங்களோ அந்த பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார். அந்த பொண்ணு மேலே எவ்வளோ அன்பு வச்சிருந்தா நீங்கள் எப்படி ஃபைட் பண்ணி வாங்கியிருப்பீங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ஆமாம் சரி, நம்ம காதல் உங்களுக்கு புரிஞ்ச போதும். ம் நம்ம எதுக்காக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறோன்றது தெரியணும்ல. அவங்க ஒரு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த பொருளை வந்து உலகமே எதுத்தாலும் வாங்கி கொடுக்குறான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வரணும்ல. அந்த மாதிரி நம்ம வேலை பார்க்கணும். சரி சரி, ஓகே, வரேன், பாய்.
என்ன இவன் இவன் யாருக்கு புடவை வாங்கியிருக்கான்? ம், ஏதோ ஒன்று பண்ணட்டும், பரவாயில்ல, ஏதோ லவ்வோட தான் வாங்கியிருக்கான் போல.
வாங்கோ சார் வாங்கோ. உங்களோட பொருள் எல்லாமே நாங்கள் காரில் வச்சாச்சு சார். நீங்கள் பில்லு மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் போகலாம்.
ரொம்ப நன்றி சேட்டு. ஏதாவது டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறது, இருபதாயிரம் ரூபாய்க்கு பொருள் எடுத்துருக்கோம்ல.
சார் நம்மள்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்கும். நான் டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஏங்க நல்லா கம்மியாக காசு கொடுங்க, அதிகமாக கொடுக்காதீங்க. நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் அந்த புடவைய, அது கடைசியில் இல்லைன்ட்டாருல்ல. ஸோ அதனால் ரொம்ப கம்மியாகவே காசு கொடுங்க. சேடு, நான் ஆசைப்பட்ட புடவைய டேமேஜுன்னு சொல்லிட்டீங்க. அதை அதனால் கொஞ்சம் பார்த்து ஏதாவது கம்மியாக வாங்குங்க. என்னது டேமேஜா? எப்பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. எங்கே இவளுக்கு மட்டும் எல்லாம் கிடச்சிருமோன்னு நினச்சேன். என்ன மீனா, நீ ஒரு பெருமூச்சு என் முதுகில் அடிக்குது. ரொம்ப சந்தோஷமான பெருமூச்சு போலயே, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. சரி மருமகனே, நான் வெளியில நிற்கேன், பில்லு போட்டு வாங்க. பரவாயில்லையா, நீ நாயை விட உங்களுக்கு ரொம்ப மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும் போலயே. பின்னாடி நான் என்ன பண்றேன்ட்டு மோந்து பார்த்தே சொல்லிடுறீங்களே. ஓஹோ, அதனால இப்போ என்ன நாயின்றியா? எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா உங்க தங்கச்சிக்கு?
ஐயா, இது என்ன கூத்தாச்சு? ஏ இருங்கப்பா, இது துணிக்கடை. நீங்கள் பாட்டு இங்கே இருந்துட்டு சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கீங்க. என்னாச்சு உங்களுக்குள்ள? கடைக்குள்ளே வரும்போது அந்யோன்யமாக தானே வந்தீங்க, என்னாச்சு இப்போ?
சார் அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன், இங்கே வாங்க. அதே நான் சொல்கிறேன் சார். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே புடவை மேலே ஆசைப்பட்டாங்க. அது வந்து நம்மக்கிட்ட ஒரே ஒரு கலெக்ஷன் தான் இருந்தது. சடனாக நீங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அது நமக்கு வேணும்னு ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் உங்கள் தங்கச்சிக்கும் வேணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க சார். ஆனால் ரெண்டு பேருக்கும் அது கிடைக்காம போயிருச்சு. புடவையில டேமேஜ் இருந்ததால அது யாருக்கும் கொடுக்க முடியல சார். அதனால தான் அவங்க இப்படி இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே.
என்னது, அதை மீனாவும் ஆசைப்பட்டாளா? அதான் இப்படி சந்தையா? ஏம்மா வேற வாங்கிக்கலாம், தயவு செய்து கடையை விட்டு வெளியில வாங்க.
எப்பா டிரைவர், துணி எல்லாத்தையும் டிக்கில போட்டுட்டல, எதுவும் விட்டுட்டு வரலையே? நீ பாட்டுன்னு வேகமா அழுத்திட்டு இருக்கே, எதையாவது விட்டுட்டு விட்டுட்டு வந்திருக்க போற. திருப்பிலாம் போயிட்டு எடுத்துட்டு இருக்க முடியாது, பாத்துக்கோ.
இந்த கிளவி தொல்லை வேற தாங்க முடியல. ஆ எல்லாம் எடுத்து போட்டாச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அம்மா எடுத்து போட்டாச்சுன்றியா? இது என்ன கிஃப்ட் பாக்ஸிங்க இருக்கு? அம்புடு துணி வாங்கினதுக்கு ஏதாவது கிஃப்ட் கிஃப்ட் கொடுத்தானா? உள்ள தூக்கி போட மறந்துட்டியோ?
அமைதியா வரல, காரை மேலே விட்டு ஏற்றிடுவேன்.
ரொம்ப மோசமானவனா இருப்பான் போல. நம்ம இங்க பாப்போம். ஏ மீனா, ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க, என்னாச்சு? அது ஒண்ணும் இல்ல சம்மதி, நம்ம காலமரம் இருந்து துணி கடைக்கும் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கோம்ல, அது அவளுக்கு டயர்டா இருக்கும்ல, வேற ஒண்ணும் இல்ல. என்ன சம்மந்தி இப்படி பேசுறிய? கிழடு கட்ட நம்மளே குத்துக்கள் மாதிரி இருக்கும், இளம்பிள்ளை அவ என்ன டயர்டா இருக்க, வேற என்னமோ இருக்கு, என்னன்னு கேளுங்க. ஏன் மீனா, அத்தை கிட்ட சொல்லு.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக வரீங்களா? எனக்கு தலை வலிக்குது, ப்ளீஸ்.
கவலைப்படாத செல்லம், உன் தலைவலி இன்னும் கொஞ்ச நேரத்துல பறந்துடும்.
சரி அதை விடுங்க. இவன் என்ன ஒரு கிஃப்ட் வச்சிருக்கான்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு சம்மந்தி. நம்ம அவ்வளவு காசு கொடுத்து புடவை கிடவை வாங்கிருக்கோம்ல, அதுக்கு கிஃப்டா இதை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். இவன் அதை களவாண்டுட்டு போக பாக்குறான், என்னன்னு கேளுங்க. ஐயோ இல்ல சம்மந்தி, எனக்கு அவனை பத்தி தெரியும். அவன் ஏதோ வாங்கிட்டு இருந்தா நான் பார்த்தேன். அவன் யாருக்கோ வச்சிருக்கான், விடுங்க.
டியர் வியூவர்ஸ், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து சுரேஷ் வந்து மீனாக்கு கிஃப்ட் கொடுத்தாளா, அதுக்கு மீனாவோட ரியாக்ஷன் என்ன இருந்தது, இது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த ஃபேமிலின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் மற்ற எபிசோட்லாம் இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.